ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம விலாகில் வந்து ஒரு சோகமான விஷயம்னு கூட சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு நான் ஆல்ரெடி hp printer வாங்கினேன். ஜனவரி மந்த் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். பாருங்கள், அந்த பிளாக் கலர் டேங்க் இருக்குல்ல, அதில் வந்து இங்க் இங்க் வந்து லீக் ஆகிட்டே இருக்குது. அது என்னன்னு உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து ஃபைனலாக சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் எப்படி கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்கேன் எல்லாமே வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்திருக்கேன். எப்போ ஆர்டர் பண்ணேன், எப்போ வந்துட்டு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண அந்த ப்ராப்ளம் எப்போ வந்துச்சு, கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணது எல்லாமே சொல்லியிருக்கேன். நான் வந்து ஜனவரி மந்த் தான் வந்துட்டு நான் Printer ஆர்டர் போட்டு ஜனவரி செவன்டீன் அப்போ எனக்கு வந்து டிஸ்பேட்ச் ஆச்சு. நெக்ஸ்ட் வந்து நான் மார்ச் ஃபஸ்ட்டு தான் வந்துட்டு இங்க் லீக் ஆகிறது எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு அதை வந்து நான் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருந்தோம் ஃப்ளிப்கார்ட்டில். அப்புறம் கால் பண்ணி பேசியிருந்தாங்க. பட் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் இது சிக்ஸ் அப்போ மார்ச் சிக்ஸ் வருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் திடீர்னு மெசேஜ் வந்து ரீசால்வ் சால்வ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் யாருமே வரவே இல்லை. திரும்ப கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருந்தோம். திரும்ப வந்து எஸ்டர்டே கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருந்தோம். இந்த வீடியோ எனக்கு போடுறேன்னா எஸ்டர்டே கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கு இப்போ என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மார்ச் எயிட் வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. பட் வராங்களா என்னன்னு தெரியல. எப்படிலாம் லிங்க் லீ இங்க் லீக் ஆகுதுன்னு வந்துட்டு நான் வீடியோவில் போட்டிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள். இது யாருக்காச்சும் இதை பற்றி தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த மூணு கலர் இங்க்லேயுமே வந்துட்டு நான் ஃபஸ்ட் டைம் ஊற்றினேன், அது வந்து ஃபுல்லாகவே இருக்குது. பட் பிளாக் கலர் மட்டும் நான் ரெண்டு டைம் ஊற்றிட்டேன் ஒரு பாட்டில் ஃபுல்லாகவே. பட் நான் பிரிண்ட்டு எடுக்கல, ஆனால் வந்து ஃபுல்லாகவே லீக் ஆயிருச்சு bottom side. அது எதனால லீக் ஆகுதுன்னு உங்கள் யாருக்காச்சும் தெரிஞ்சால் கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து filpkartல தான் ஆர்டர் போட்டோம். பட் வந்துட்டு இது வந்து இந்த ஜனவரி மந்த், இந்த லாஸ்ட் ஜனவரி மந்த் தான் ஆர்டர் போட்டிருந்தோம். ஆனால் வந்து filpkartல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன், இன்னும் யாரும் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணவே இல்லை. யாராச்சும் இந்த Printer எதனால இப்படி லீக் ஆகுது அப்படின்னு ஏதாச்சும் தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இங்கே பாருங்க, அடியில் தூக்கி காமிக்கிறேன் எவ்வளோ இங்க் லீக் ஆகிருக்குன்னு. இது மாதிரி நிறைய இங்க் லீக் ஆயிடுச்சு. நான் ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் ஒரு பாட்டில் ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. சரி பிளாக் வந்து சீக்கிரம் தீந்துரும் அப்படின்னு சொல்லி நான் தெரியாம இன்னொரு பாட்டில் ஃபுல் பண்ணிட்டேன். பட் அது என்ன ஆயிடுச்சுன்னா வந்து வச்சுக்கோங்களேன், அது ஃபுல்லாகவே லீக் ஆயிடுச்சு. அது லீக் ஆகுதுன்னு எனக்கு தெரியவே தெரியல. ஆனால் இந்த கலரிங் வந்து ஃபுல்லாக அப்படியே இருக்கு, கொஞ்சம் கூட குறையவே இல்லை கலர் இங்கு. ஆனால் பிளாக் வந்துட்டு நாங்கள் பிரிண்டே எடுக்காம ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. அது எதனாலன்னு பார்த்தா இது மாதிரி கீழ் சைடு வந்து ஃபுல்லாகவே லீக் ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு தூக்கி கூட காமிக்கிறேன் பாருங்க. இப்படி சாய்ச்சாவே அப்படியே ஊத்துது இங்கு. அது எதனாலனே தெரியல. நாங்களும் filpkartல வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்கோம். இதோ இங்கே பாருங்க, இப்படியே தான் ஊத்துது இங்கு எல்லாமே. இப்படி வச்சா ஊற்றலாம், ஆனால் இந்த சைடு இது பண்ணோமா அப்படியே எல்லாமே ட்ராப் ட்ராப்பாக லீக் ஆகிக்கிட்டே இருக்கு இங்கு எல்லாமே.
H P printer வாங்கின வீடியோ கூட நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன் என்னோட சேனல்ல. ஆனா வந்து இப்படி இங்க் எதனால லீக் ஆகுதுன்னு தெரியல. யூஸ் ஒரு ஒரு மாசம் யூஸ் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது. நான் கூட இங்க் கம்மியாகுது, சரி நம்ம பிரிண்ட் எடுக்கிறதுனால தான் கம்மியாகுதுன்னு நினைச்சேன். ஆனா எனக்கு எந்த இங்க்குமே வந்து காலி ஆகல. ஆனா இது மட்டும் ஃபுல்லாவே காலி ஆயிடுச்சு. ரெண்டு டைம் டேங்க் ஃபுல் பண்ணோம், அது ஃபுல்லாவே காலி ஆயிடுச்சு. உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இது மாதிரி ரெண்டு பாட்டில் கொடுத்துருந்தாங்க. ஆனா வந்து ஒரு பாட்டில்ல வந்து இது வந்து நூத்தி முப்பத்தஞ்சு எம்எல் கொடுத்துருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அரை பாட்டில் ஊற்றினோடனே அந்த டேங்க் வந்து ஃபுல் ஆயிடுச்சு. பட் வந்து அது எல்லாமே லீக் ஆயிடுச்சு. நம்ம பிரிண்ட் தீர்ந்துருச்சுன்னு நினைச்சிட்டு திரும்ப பாதி ஊற்றணும். அதுவுமே ஒரே நைட்ல ஃபுல்லாவே எல்லா இங்க்குமே வெளியே வந்துருச்சு. அது என்ன ப்ராப்ளம் தெரியல. நாங்களும் நிறைய டைம் ஃபிளிப்கார்ட்ல வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிட்டோம். ஆனா பட் யாரும் வந்து பார்க்கல. நீங்க யாருக்காச்சும் இதை பத்தி ஏதாச்சும் தெரிஞ்சா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா நாங்க புதுசா ஆசையா வாங்கின Printer. ஏன்னா வந்துட்டு நம்ம தொழிலுக்காக தான் வாங்கினோம். இப்போ கேக் பேக்கிங்க்கு பிரிண்ட்லாம் வேணும், அதுக்காக தான் வாங்கியிருந்தோம். பட் இப்படி ஆயிடுச்சு. அது கொஞ்சம் மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குது. அதனால உங்க யாருக்காச்சும் தெரிஞ்சா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. அவங்க வேணுமே இந்த கண்ட்ரி ஃபுல்லாவே ஆல்ரெடி வந்து ஊற்றி இருந்த இங்கை ஃபுல்லாவே தொடச்சி எடுத்துட்டேன். இது வந்து நேற்று ஃபுல்லா லீக் ஆன இங்கு. ஆனா வந்து பிரிண்டர்ல வந்து நம்ம பிரிண்ட்லாம் இப்ப எடுத்தாலுமே எல்லா பிரிண்ட்டுமே நல்லா வருது. பிரிண்ட்ல பிரிண்ட் வர்றதுலாம் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனா இங்கு மட்டும் லீக் ஆகுது. இப்போ ஒரு பாட்டில் ஃபுல்லாவே இங்க் எல்லாமே வேஸ்டா போயிடுச்சு. ஏன்னா ஒரே ஒரு பாட்டில் தான் இருக்கு. இப்போ அதை ஊத்தி நம்ம பிரிண்ட் எடுத்தோமாவும் அதுவும் ஃபுல்லாவே லீக் ஆயிரும். ஸோ அதனால இப்போ எந்த பிரிண்ட்டுமே எடுக்காம எதுவுமே பண்ணாம அப்படியே வச்சிருக்கோம். வந்து பாக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆறாம் தேதிக்குள்ள வரேன்னு சொன்னாங்க. அப்ப இப்போ எட்டாம் தேதிக்குள்ள வருவாங்கன்னு மெசேஜ் வந்து இருக்கு. பட் எப்போ வராங்கன்னு தெரியல. அவங்க வந்து ஏதாச்சும் ரெடி ஆயிடுச்சுன்னா அந்த உங்களுக்கு நான் சொல்றேன் கண்டிப்பா.
Thank you.